ஏதாவது ஒரு ஸ்வீட்டை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம்னா இதை மறுபடியும் எப்போ செய்வோம் அப்படின்னு தோணணும். அப்படி தோணக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான டேஸ்ட்ல தான் இன்னைக்கு ஒரு ரெசிபி பார்க்க போறோம். அப்படியே கொஞ்சம் கேரளா பக்கம் போய், கேரளாவுக்கு போயிட்டா கேரளாவுக்கே போய் இல்லை, நம்ம வீட்லயே கேரளா ஸ்டைலில் அடை பாயசம் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். ஏன்னா நாளைக்கு ஓணம் ஃபெஸ்டிவல் ஆச்சே. ஸோ இன்னைக்கு கேரளா ஸ்டைல் அடை பிரதமன் எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். Welcome to super kitchen. இந்த ரெசிபி பண்றதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல்ல அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த வகையான பச்சரிசி மாவு வச்சிருந்தாலும் தாராளமா சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க போறோம். தண்ணி எடுத்தோன்னே ஜாஸ்தி சேர்த்துடக்கூடாதுங்க. முதல்ல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கலந்து கொடுத்து பாருங்க. மாவு ஃபர்ஸ்ட் கொஞ்சமா தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் இது போல திக்கா தான் இருக்கும். இது கூட மறுபடியும் மேற்கொண்டு இதுல தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இதை கலந்து விட ஆரம்பிங்க. மறுபடியும் தண்ணி சேர்த்து கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா மாவோட கன்சிஸ்டன்சி இப்படிதான் இருக்கும். ரொம்ப திக்காவும் இல்லாம தின்னாவும் இல்லாம இது போல ஒரு தோசை மாவு பதத்துக்கு இருக்கும். நீங்க எடுத்தோன்னே ஜாஸ்தியா தண்ணி சேர்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மேற்கொண்டு அரிசி மாவு சேர்க்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்ததா இது போல ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். பிளேட்ல கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா பிரஷ் பண்ணி விட்டுருங்க. ஆயிலுக்கு பதிலாக நீங்க நெய் சேர்க்கறதா இருந்தா கூட தாராளமா சேர்த்துக்கலாம். ஆனா நான் இன்னைக்கு ஆயில் தான் சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல இந்த அரிசி மாவு கரைசல், அதுல இருந்து மூணு கரண்டி அளவுக்கு மாவை எடுத்துட்டு இது போல ஒரு தோசை மாதிரி அழகா அந்த தட்டுல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நான் சின்ன கரண்டியா இருக்கிறதுனால மூணு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்திருக்கேன். கரண்டி பெரிய சைஸா இருந்ததுன்னா ரெண்டு கரண்டி மாவே போதுமானதா இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்த இந்த மாவு தட்டை இது போல ஒரு கடாயில தண்ணியை கொதிக்க வச்சுட்டு உள்ள ஒரு சின்னதா ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு மேல இந்த தட்டை வச்சுட்டு இப்ப கடாயோட லிட்டை போட்டு மூடிடலாம். நல்ல ஒரு மீடியமான ஃப்ளேம்லயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த அரிசியோட வேகட்டுங்க. இப்ப பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் கடாயோட லிட்டை எடுத்துடுறேன். இப்ப நீங்க இந்த அடைய கையால தொட்டு பாத்தீங்கன்னா கையில கொஞ்சம் கூட ஒட்டவே கூடாது. அப்பதான் அடை நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த தட்டை மெல்லமா வெளியில எடுத்துருங்க. எடுக்கும் போது பார்த்து ஜாகிரதையா எடுங்க. எடுத்துட்டு வெளியில வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆற விட்டதுக்கு அப்புறமா இந்த அடையை மெல்லமா பீல் பண்ணி எடுத்தீங்கன்னா அழகா தட்டுல ஒட்டாம டிமோல்ட் ஆகி வந்துருங்க. இப்போ இந்த அரிசி அடையை குட்டி குட்டி ஸ்கொயர் பீசஸா கட் பண்ண போறோம். அதுக்காக இது போல ஒரு பிஸ்ஸா கட்டரை வச்சுட்டு நான் கட் பண்றேன். உங்ககிட்ட இந்த மாதிரி கட்டர் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நைஃப் இருந்தாலும் தாராளமா அதை யூஸ் பண்ணி குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணிக்கோங்க. பொதுவா இந்த அடை பிரதமன் செய்யறதுக்கு கடையில வைக்கக்கூடிய ரெடிமேடான அடையை யூஸ் பண்ணி செய்வாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம வீட்லயே ஃப்ரெஷ்ஷா செய்யக்கூடிய அடையை யூஸ் பண்ணி தான் இந்த அடை பிரதமனை செய்ய போறோம். நம்ம சேனல்ல நிறைய வகையான பாயாசம் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். ஆனா இந்த பாயாசம் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்லயும் இருக்கும், வித்தியாசமான ஸ்டைல்லையும் இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப பாருங்க, இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து ஸ்கொயர் பீசஸ்ல இது போல கட் பண்ணிருக்கேன். நீங்க இன்னும் கொஞ்சம் குட்டியா கட் பண்றதா இருந்தாலும் கட் பண்ணிக்கோங்க. இப்ப பாக்கி மீதமா இவ்வளவு மாவு இருக்கு. இந்த மாவையுமே நான் இன்னும் ஒரு அடையா சேர்ந்துட்டு அதையுமே குட்டி குட்டியா கட் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க.
இப்போ கட் பண்ண அடையெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்ததா ஒரு கடாயில ஒரு பேன் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பொடித்த வெல்லம் சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை அப்பப்போ கலந்து கொடுத்துட்டு இந்த வெல்லத்தை கரைக்க போறோம். வெல்லம் வந்து ரொம்ப பாகலா எடுக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்தாலே போதும். நான் சேர்த்திருக்க இந்த வெல்லத்துல தூசு மண்ணு இல்லை, அதனால டைரக்டாவே அடைய சேர்த்துக்க போறேன். உங்களுக்கு தூசு மண்ணு இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா ஒரு தடவை வடிகட்டிக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அரிசி அடைய இந்த வெள்ளை கரைசல் தண்ணியில சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்ல ஃபுல் ஃப்ளேம்லயே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த அரிசி அடைய இந்த வெள்ளை தண்ணியிலே நல்லா கொதிக்க விட்டுறலாம். அடை வந்து கரைஞ்சிருமோ அப்படின்னு நினைக்காதீங்க, கண்டிப்பா அடை கரையாது, குழையவும் குழையாது. இது போல வெள்ளை தண்ணியில ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடை வந்து நல்லா கொதிச்சாதான் அடை வந்து கடிச்சு சாப்பிடும் போது நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ அடுத்ததா ஒரு கப் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் இதுல சேர்த்துக்கிறேன். அரை கப்பு தேங்காய் துருவல் கூட ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு ஒரே ஒரு தடவை மட்டும் தான் திக்கான தேங்காய் பாலை அதுல சேர்த்திருக்கேன். தேங்காய் பால் மட்டும் சேருங்க, கண்டிப்பா பசும்பால் சேர்க்காதீங்க. இதுல வெல்லம் சேர்த்திருக்கிறதுனால நீங்க பசும்பால் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பா திருசல் மாதிரி ஆயிடும். அதனாலதான் தேங்காய் பால் சேர்க்க சொல்றேன். நம்ம தேங்காய் பால் சேர்த்தாலே இந்த பாயசம் ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ இந்த பாயசத்தோட வாசத்துக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு ஃபைனலா இது போல நல்லா ஈவனா கலந்து கொடுத்துருங்க. கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா கேஸோட ஃப்ளேமை கம்ப்ளீட்டா ஆஃப் பண்ணிடுங்க. அடுத்ததா ஒரு தடுக்கா பேன்ல கொஞ்சமா நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு குட்டியா கட் பண்ண தேங்காவும் கூடவே முந்திரி, உலர் திராட்சை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேம்லயே இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருக்கலாம். நம்ம சேர்த்திருக்க இந்த உலர் திராட்சை எல்லாமே நல்லா பலூன் போல உப்பி வந்ததுக்கு அப்புறமா கம்ப்ளீட்டா கேஸ் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு தாளிச்ச இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம தயார் பண்ணி வச்சிருக்க இந்த அடப்பிரதமன் கூட சேர்த்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான டிஷ், அதாவது கேரளா ஸ்டைல்ல செய்யக்கூடிய onam special ரெசிபியான அடப்பிரதமன் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்க ஜில்லுன்னு சர்வ் பண்ணி சாப்பிடலாம், நல்லா ஆறி போயும் சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்டாலுமே இது டேஸ்ட் சும்மா வேற லெவல்ல இருக்கும். நீங்களும் கண்டிப்பா ஓணம் அன்னைக்கு மட்டும் தான் ட்ரை பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு எப்பெல்லாம் ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுதோ அப்பெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. மறுபடியும் கண்டிப்பா செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் நாக்கிலேயே நிற்குங்க. ஓகே, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனல் சூப்பர் கிச்சனை சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் நீங்க பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.